வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க அசவு சுழி. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாட்டுக்கு அசவு சுழி இருக்குதுங்க. அசவு சுழி ஒரு நல்ல சுழி இல்லை தாங்க. ஏன்னா அசைச்சு போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் போட்டுச்சுன்னா கண்டிப்பாக வளர்த்தலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. வெளியிலேருந்து அந்த மாதிரி அசவு சுழி இருக்கிறது வாங்காமல் இருக்கிறது நல்லதுங்க. இந்த கிடேரிக்கு வந்து அந்த அசவு சுழி இருக்குதுங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த காலுக்கு நேரு உச்சியில் அந்த சுழி இருக்குங்க. பாருங்கள், இந்த காலுக்கு நேரு, அந்த ரெண்டு காலுக்கு நேர் மேலே இருக்குங்க. அதுதான் அசவு சுழி. இங்கே இருந்தால் அது அசவு சுழிங்க. இது வந்து நடக்கும்போது இந்த சுழி வந்து அசைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த காலு இந்த காலும் மாற்றி மாற்றி வைக்கும்போது இந்த சுழி அசைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால் இந்த சுழிக்கு பேர் அசவு சுழி. இது வந்து நல்ல சுழி இல்லைம்பாங்க. இந்த கிடேரிக்கு அந்த சுழி இருக்குதுங்க. இந்த கன்றுக்குட்டிக்கு கொடை மேலே கொடையும் இருக்குதுங்க. ரெண்டுமே ஒச்சமான சுழி தான். இருந்தாலும் அண்ணன் வீட்டில் இந்த கிடேரி வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. அது அண்ணனுக்கு அது சார்ந்துக்குது, ஒன்றும் பண்ணுறதில்ல. இதுதாங்க அசவு சுழி அப்படிங்கிறது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.